வணக்கம் சொந்தங்களே, பிரவீன் தனியா கார்டனுக்கு welcome பண்ணுறோம். என்ன அடுப்பு முட்டை சட்டியோட உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா? முதல் தடவை நம்ம தவாலாம் வாங்கியிருக்கோங்க. அதில் நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் ஆம்லேட் போட போகிறோம். நம்ம தான் முதல் தடவை சமைக்க போகிறோம். இப்போ முதல் நாள் பிளைன் ஆம்லேட் போடுவோம். வாங்க பார்க்கலாம். முதல் அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து எக்கு வச்சு இப்போ முட்டையை உடச்சி ஊற்றுவோம். பண்ணுங்க. நல்லா இதே நல்லா நெய் ஊற்றியாச்சு.
அந்த சர்வ்
இப்போ இன்னொன்று ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ உப்புத்தூள் நல்லா தூக்கலாகவே போட்டுக்கலாம். அடுத்து பெப்பரும் மிளகு சீரகம் போட்டுக்கலாம். எப்படி வந்தாலும் நம்ம தாங்க சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட் டைம் ஆம்லேட் போட போகிறோம். அப்படியே தூக்கி பரட்டி விட்டுருவோம். வேகட்டும். அடுத்து பரட்டி போடுவோம். மேலே கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாம். நல்லா இதே இல்லை நல்லா நாங்க அப்படியே எடுத்தால் ஃபுல் பாயில், பரட்டி போட்டால் ஆம்லேட்டு. கேஸ் ஸ்டவ் தொட்டால் சுடு. இது சுடுதா இல்லையான்னு செக் பண்ண போகிறோம். அவ்வளோவா ஹீட்டு தெரில. வேகட்டும் இன்னும் கொஞ்சம். அப்படியே அடுத்து பரட்டி போட்டுடலாம். கேஸ் ஸ்டவ்னா நெருப்பு வருங்க. இது நெருப்பு இல்லை, இது கரண்ட்டு தான். நல்லா உட்காந்து நல்லா தாராளமாக சமைக்கலாம். நல்லா நம்ம சமையல் இனிமேல் சமையல் காலத்தில் இறங்கலாம். நாளைக்கு ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். அது பார்க்கலாம் என்ன சாப்பாடுன்னு. இன்றைக்கி ஆம்லேட், முதல் தடவை ஆம்லேட் செய்ய போகிறோம். முதல் பால் காய்ச்சணும், அடுப்பு வாங்கின அன்னைக்கு. ரெண்டாவது ஆம்லேட் போட்டிருக்கோம். அடுத்து ஒன்று ஒன்றா பண்ண வேண்டியதான். இப்போ எடுத்துக்கலாம்.
கோதிக்குது கோதிக்குது. இது அப்படியே இருக்கணும், நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. எனக்கு பரட்டி போட்டாலும் பிடிக்காது. இப்போ நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
ஏ சமாளிக்கிறியா சமாளிக்கிறியா?
வரகாட்டுது, சோதிக்குது.
இப்போ தானே தம்பி ஃபஸ்ட் டைமாக தானே செய்கிற, அந்த அவ்வளோதான். ஃபஸ்ட் டைமாக செய்யும்போது சுற்றிலும் எடுத்து விட்டுட்டு பரட்டினா சரியாக இருக்கும்.
நான் கொஞ்சம் வந்துருச்சு. அப்படியே எல்லாத்தையும் ஒன்றாக்கி
ஆ ஆம்லேட் செய்யணுன்ட்டு பொடி மாசாக்கி விட்டுட்டான்.
ஆம்லேட்டு இந்த நிலமையில ஆயிடுச்சு. நம்மளுக்கு உப்பு இன்னும் லேசாக போட்டு அப்படியே
ஏ உப்பு போதும்பா.
அப்படியே
ஆம்லேட்னாலும் எதுனாலும் உப்பு பார்த்து பார்த்து உன் கைக்கு எசவாக எடுத்து வச்சுக்கோ. கிட்டத்தில் கூட எடுத்துக்கோ. எப்போயும் சமையல் செய்கிற மாரி கிட்டத்தில் வச்சுக்கணும். எண்ணெய் போதும்னா கூட தள்ளி வச்சுக்கோ, உனக்கு கைக்கு இதாகுதுன்னா.
இப்போ இதில் தண்ணி ஊற்றினா என்ன ஆகும்னு செக் பண்ணுவோம்.
கூடா ஒன்னாண்டே என்ன அநியாயம் பண்ணுறான் இவன் சமையல்.
சுடுதண்ணி எடுத்து கொடுக்காம உட்காந்துட்டாங்க. ஏங்க ஆம்லேட்டு கொஞ்சம் பிஞ்சிருச்சு. அது ஃபஸ்ட் டைம்னால பிஞ்சிருச்சு. அடுத்து வர வர பிய்யாமல் எடுத்துக்கலாம். எப்படினாலும் பிச்சு தான் சாப்பிட போகிறோம். அடுத்த டைமும் பக்காவாக பண்ணிடலாம். அடுத்து அடுப்பை அமர்த்திக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு.
முதல் தடவை தானேப்பா இந்த அளவு செஞ்சதே பெருசு.
ஃபஸ்ட் டைமு முட்டையை அப்படியே உடையாமல் உள்ளே விழுந்துருச்சு,
கரண்டி கீழே விழுந்துருச்சு.
கரண்டி விழுந்துருச்சு. இப்போ நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இதை ஒதுக்கிக்கலாம்.
மெஷர்மெண்ட் என்ன பண்ண போகிறீங்க?
ஆமாம், தட்டுக்கு இது பண்ணும்ல, டிஸ்பியூட் பண்ணும்ல.
ஓ பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கிறாரு கரண்டி.
இப்போ இதை தூக்கணும்.
ஆ அந்த சைடு கூட. ஆ எப்படி நான் எடுத்து வைக்கவா? ஹெல்ப் பண்ணவா? அது சரி வராது, அந்த இது சரி வராதுடா.
ஆஹா, சுடுது.
இந்த சைடு இப்படி வச்சுக்கோடா. ஆ ஆ கையை மாற்று, கையை மாற்று. ஆ வச்சிருவியா? ஆ கீழே இறக்கிட்டாங்க.
கீழே வச்சாச்சு. இப்போ நம்ம தட்டில் எடுத்து வைக்க போகிறோம்.
சரி உனக்கு தெரிஞ்சாப்புல உன்னை பிடிச்சாப்புல செஞ்சு பழ பழக தானே செய்கிற.
தோசை இரும்பு கேஸ்னால் சுடுது, இதுனாலும் சுடுதுங்க.
ஆ சட்டி சூடாகாமல் எப்படி உனக்கு சாப்பாடு வேகும்?
இப்போ நம்மளுக்கு நம்ம வீட்டில் நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடு வேற, மொச்சக்கொட்டை கருவாட்டு குழம்பு, அதுவும் அள்ளி வச்சு முட்டையை வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம தட்டில் எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். எப்படி தட்டில் வைக்க போகிறோம்னா டாஸ்க். கொஞ்சம் ஆற விட்டுக்குவோம்.
நான் வைக்கிறேனே. இல்லை நான் அப்படி செய்யாத கண்ணா.
வரமாட்டுது. ஆஹா, கை சுடுதுங்க.
ம்
முட்டையை அடுத்து சப்ளை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை பற்றி கொஞ்சம் சொல்லணும். நம்ம பவர் ஆஃப் பண்ணோன்னா உடனே சுவிட்சு அமர்த்திடக்கூடாதுங்க. ஏன்னா மோ உள்ளே இருக்க மோட்ரு வீணாக போயிடும். உள்ளே ஃபேன் சவுண்டு நின்றோன்னா அமர்த்தினோம்னா நம்மளுக்கு நல்லா உழைக்குங்க அடுப்பு. இப்போ நம்ம சவுண்டு நின்றோன்னா அமர்த்துவோம், அது எப்படின்னு பார்க்கலாம். அடுத்து இப்போ முட்டையை எப்படி எடுக்க போகிறோன்னு பாருங்க. இன்னைக்கு விட்டுறது இல்லை முட்டையை.
முட்டையை விடுறதுல முட்டையா நீனான்னு பார்த்துடுறேன்.
ம் ஆஹா, வந்துரு வந்துரு. ஆ வந்துருச்சு.
ஆ
ரெண்டு முட்டை போட்டால் ஆனால் குட்டியாக தான் இருக்குது, கொஞ்சமாக தான் இருக்குது.
ஆ வெங்காயம் எது போட்டேன்னா உனக்கு நிறையா இருக்கும்.
படம் எடுத்தாச்சு ஒரு சொல்லியா. இரும்பு சட்டியில் செய்கிறது உடலுக்கு நல்லதுங்க. நான்ஸ்டிக்கு இதெல்லாம் விட இரும்புல செய்யுங்க, அது நல்லது. நீங்களும் வேணால் இரும்பு சட்டி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, அப்படியே
இதுதாங்க சிறப்பு, தரமான.
அப்படியே வெளியில் எடுத்தாச்சு.
ஆ
இப்போ நம்ம போட்ட எக்கை டேஸ்ட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, நல்லா உப்பு பெப்பர் ஜீரகம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வீடியோ எடுத்தாலும் போதும், போய் சோறை போட்டுவாங்க. கருவாட்டு குழம்பும் மொச்சப்பயிரும் போட்டு சூப்பராக இருக்கும். இதோட வச்சு சாப்பிட்டா அப்படியே நம்ம கருவாட்டு குழம்பு மொச்சப்பயிரும் பார்க்கலாம்.
வெண்டைக்காய் போ முட்டையை போட்டு வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கான். இப்போ அவருக்கு சாப்பாடை வச்சு கொடுத்துருவோம். சூடான வெள்ளை சாதங்க, சுட சுட சாதம் வச்சு இன்றைக்கி இருக்க குழம்பு ஸ்பெஷல் குழம்பு
இந்த தவாவை பராமரிக்கிறது
அவருக்கு. நல்லா பாருங்கள், மொச்சப்பயிரும் குச்சி கருவாடு நெத்திலி கருவாடுன்னுவாங்கள்ல, அது ஊற்றி நல்லா வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு நல்லா வாசமாக நெத்திலி கருவாட்டு குழம்பு. வெண்டைக்காய் பொரியல் இருக்குது, அவன் மாட்டேன்னுவேன். இதே கறிக்கூட்டு இதுனா சாப்பிட்ருவார், வெண்டைக்காய் பொரியல்னால் வேணான்னுவார். வெண்டைக்காய் பொரியலுங்க சூடான சாதத்தில் நல்லா மொச்சப்பயிறு குச்சி கருவாடு வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு நல்லா வாசமாக செம்மையான சாப்பாடு. அதோடு அவனோட முட்டையை சேர்த்து சாப்பிடட்டு புள்ள. ரெடிப்பா, சாப்பிடு.
முத அடுப்பு ஃபேனை அமர்ந்துருச்சுங்க. இப்போ போய் நம்ம பிளக்கை அமர்த்திட வேண்டியதான். அதுக்கடுத்து சாப்பிடணும். இப்போ இது அமர்த்தியாச்சு. இங்கே பாருங்க, இந்த என்னங்க கொடுமை, கருவாட்டு குழம்பு முட்டை இருக்கு. இதுல எதுக்கு வெண்டைக்காய்?
ஏய் நல்லது சாப்பிடு, வெண்டைக்காய் மூளைக்கு நல்லது, நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கும்.
அது கருவாடு மீன் அப்படின்றது நல்லது. இப்போ நம்ம சாப்பிடுவோம்.
இது
முட்டை, தண்ணி, சோறு. இதில் ஜூஸ் கீஸ் இருந்தால் நல்லாயிருக்கும்.
போட்டுருவான் அடுத்து.
சரி சாப்பிடுவோம். வெங்காயம்லாம் போட்டிருக்காங்கங்க. இப்போ நம்ம அப்படியே சோறோட பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் வெண்டைக்காய் சாப்பிடுவோம். அதோட நம்ம நம்ம செஞ்ச முட்டை சோத்தோட வச்சு அருமையாக இருக்குங்க. சரி, பாய் பாய். சாப்பிட்டு அடுத்த நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இன்னைக்கு நம்ம முட்டை ட்ரை பண்ண மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம சப்போர்ட் பண்ணால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பாய் பாய்.